என்ன ஆர்குமெண்ட் வச்சீங்க?
சார், நாங்கள் வந்து அதாவது இன்னைக்கு பெயில் போடல. இது வந்து செஷன்ஸ் அஃபென்ஸ், செஷன்ஸ் கோர்ட்டு தான் போடணும். இன்னைக்கு செஷன்ஸ் கோர்ட்டு விடுமுறை இல்லை, அதில் வெக்கேஷனில் இருக்கிறதுனால நாங்கள் வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ரிமாண்ட் பண்ணுறப்பயே நேரடியாக போய் ரிஜெக்ஷன் ஆஃப் அரெஸ்ட், அந்த கைதுவே வந்து ரிஜெக்ட் பண்ணுங்க, இது வந்து கைது பண்ணக்கூடிய தேவை இல்லை, அதாவது பிரேமா பேசி இல்லாமல் போட்டிருக்காங்க அப்படின்னு எங்கள் தரப்பு வாதத்தை வச்சோம். அதை எப்படி மேஜிஸ்ட்ரேட் எடுத்துக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் அவர் சொல்லியிருக்காரு. இருந்த போதிலும் 40 பேருங்கிறது 41 பேர் மரணங்கிறது பெரிய இஷ்யூவாக இருக்கிறதுனால இதை வந்து ஃபர்தராக இன்வெஸ்டிகேஷன் நடக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கலாம்னு சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு நாங்கள் அதுக்கான சட்டப்படி என்னவோ செய்வோம்.
இல்ல சார், கைது நடவடிக்கைக்கு ஏன் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சீங்கன்றதுக்கான காரணங்கள் என்ன சொன்னீங்க? என்ன சொல்லி அந்த வாதங்கள் வச்சீங்க?
இல்லை கைது
கைது நடவடிக்கை ஏன் கூடாதுன்றதுக்கான என்ன வாதங்கள் வச்சீங்க?
இல்ல நோக்கம் இல்ல, கேட்டதுல இல்ல, அதுல கேட்ட இடங்கிறது இல்ல. இது வந்து திட்டமிட்டு செஞ்சது அல்ல, இது நாங்க திட்டமிட்டு செய்யல, நாங்க செஞ்சது ஆர்கனைசேஷன் பண்ணிருக்கிறோம். இதை வந்து உரிய பாதுகாப்பு திட்டமிட்டு கொடுக்காதவங்களோட தவறு தான். அந்த இடத்துல இவ்வளவு பேர் தான் நிக்க முடியுங்கிறது தெரியும். இப்ப எங்க தரப்புல நாங்க பொதுமக்கள் கூடுறாங்க, நான் எங்க மக்கள் கூடுறாங்க, எங்களோட தொண்டர்கள் கூடுறாங்க, அது போக பொதுமக்கள் தன்னெழுச்சியா வந்து கூடுறாங்க. இதை வந்து அவங்க தரப்புல இருக்கிற உளவுத்துறை பார்த்திருக்கணும், இவ்வளவு பேர் வரப்போறாங்கன்னு இருக்கணும், அதுக்கான முன்னெச்சரிக்கை ஏற்பாடா பண்ணியிருந்திருக்கணும். அதை பண்ணாம அவங்களோட தோல்வியை எங்க மேல திணிக்கிற மாதிரி இப்ப எஃப்ஐஆர்ல வந்து கிரியேட் பண்ணி போட்ட மாதிரி போட்டிருக்காங்க. இவர் தலையில எல்லாமே சுமத்திருக்காங்க, பழியை சுமத்துற மாதிரி சுமத்திருக்காங்க. அது நான் சட்டப்படி எதுவாக இருந்தாலும் நாங்க சந்திக்க தயாரா இருக்கிறோம். இது இல்லாம இந்த சிபிஐ வழக்கு விசாரணை கேட்டு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறோம். அந்த வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வர இருக்கு. அதில் நாங்க எதுவாக இருந்தாலும் பார்க்க தயாரா இருக்கோம். எதுவாக இருந்தாலும் சட்டப்படி பாக்குறோம். அது
உங்க மேல அதிகமா நீதிபதி குற்றச்சாட்டு வச்சாரு, அது என்ன?
கஸ்டடி
இல்ல குற்றச்சாட்டு எங்க மேல எதுவும் வைக்கல. உண்மையை கேட்டாரு, அவங்க வந்து எங்களை பேச விடாம செஞ்சாங்க. ஆனா நாங்க எங்களோட உண்மையை சொல்லி ஆகணும்னு சொல்லி சொன்னோம். ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்கு மேல எங்களோட தரப்புல நாங்க எத்தனை முறை மனு கொடுத்தோம், எத்தனை முறை ரிஜெக்ட் பண்ணாங்க, எத்தனை கொடுத்த இடத்தையெல்லாம் ரிஜெக்ட் பண்ணாங்க, நான் கேட்ட வழியெல்லாம் ரிஜெக்ட் பண்ணாங்க. ரிஜெக்ட் பண்ணிட்டு இந்த இடம் மட்டுமே தான் உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்தாங்க. அந்த இடம் வந்து அது அந்த ஒரு குறுகிய இடங்க, குறுகிய இடம்னு அவங்களே 2025 ஒரு ஏடிஎம்கே வந்து இதுக்காக பர்மிஷன் கேட்கும்போது ரிஜெக்ட் பண்ணி கொடுத்த லெட்டர் எங்கிட்ட இருக்கு, கொடுத்துருக்காங்க. இது வந்து குறுகிய இடம், குறுகிய சந்துங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால அந்த நோக்கமா தான் இருக்கும். வெறும் திட்டமிட்டு எங்கிட்ட கொடுத்துருக்காங்க.
அது எந்த பார்ட்டிக்கு சார்? அது எந்த பார்ட்டிக்கு அது மாதிரி ரிஜெக்ட் பண்ணாங்க
இல்ல ஏடிஎம்கே பார்ட்டி கேட்டிருக்காங்க, அது ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க.
முன்னாடி?
அதுக்கான ஆதாரம் இருக்கு. அது தேவைங்கிற போது நாங்கள் கோர்ட்டில் சப்மிட் பண்ணுவோம். அது இப்போ தேவையில்லை, நாங்கள் ட்ரையலில் சப்மிட் பண்ண தயாராக இருக்கோம்.
Okay sir.
That's all.